வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நேற்றைய பதிவுகளில் மூலம் பௌத்திரத்துக்கான நம்ம தெளிவாக காமிச்சிருந்தோம். இன்றைக்கி விஷக்கடிகளை பற்றி பார்க்கிறோம். இது என்ன சார், என்ன வாழ்வாளாக இருக்குது, மிளகு மாதிரி தெரியுது அப்படின்னு பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் சந்தேகம் உங்களை விட்டு போக மாட்டேங்குது. அதனால தான் தமிழன் முன்னேறாத காரணம் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். இந்த பேக்கெட்டில் இருக்கிறத கீழே உங்களுக்கு சாம்பிள் காட்டணுங்கிறதுக்காக, பக்கத்தில் இருக்கிறது சர்பகாந்தி வேறு, பேர்லேயே அடங்கியிருக்கு சர்ப்பம்னு. அதனால் நீங்கள் சர்ப்பத்துக்கிட்டே கொண்டு போய் காமிச்சிட்டு கடி அப்படின்னு சொன்னால் கூட அது கடிக்காது. அப்படின்னா அதனுடைய பவர் என்னன்னு நீங்கள் பார்த்துக்கிடணும். இந்த வேரும் இந்த வால் மிளகும் கொஞ்சம் போது ஒரு மிளகு அளவு உப்பு கலந்துக்கிடணும். கடித்த இடத்துலையும் அதை தடவலாம் நசுக்கி அதை உள்ளுக்கும் வெந்நீரில் கலக்கி சாப்பிடலாம். தலைக்கு ஏறாத விஷம் கடித்த இடத்துலையே நிற்கும். இது உண்மை, உண்மை, நிரூபிக்கப்பட்ட உண்மை. என்னுடைய ஆசான் அடிக்கடி சொல்லுவார், உன் திறமைக்கு நீ ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா நான் படித்தது கேரளம். தமிழில் படிச்சிருந்தாலும் எனக்கு மதிப்பு மரியாதை கொடுக்குற நாடு கேரளம் தான். ஏன்டா இன்னொரு நாட்டை பற்றி அவர் பெருமையாக பேசுகிறார் அப்படின்னா, அவன் உண்மையை மதிக்கிறான், நல்லவங்களை மதிக்கிறான். அதுக்காக நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணலை, ஆனால் தமிழ்நாட்டில் தான் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டால் ஆயுர்வேதத்தை பற்றி தப்பு தப்பான கருத்துக்கள். சித்த மருத்துவங்கிறது வேறு, ஆயுர்வேதங்கிறது வேறு, யுனானிங்கிறது வேறு, ஹோமியோபதிங்கிறது வேறு, இப்படி வேறு வேறு வேறுன்னு சொல்லி வேறு இல்லாத விருட்சமாக தான் தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் மனுஷன். வேறு இல்லாத மாதிரி நிழல் நிழல் கொடுக்குமா ஐயா? கொடுக்காது. அந்த மாதிரி இது வேறு அது வேறு, எல்லாம் ஒன்று தான், பாஷை தான் வெவ்வேறு. பாஷை ஒரு அடையாளம் தான். எவனையாவது இல்லைன்னு சொல்ல சொல்லி என்கிட்ட கூட்டிகிட்டு வா, நான் அதை நிரூபிக்கிறேன். அப்போ அது போட்டோம். நீங்கள் இப்போ இது என்ன எவ்வளோ சார் இதை அளவு எடுத்துக்கிடணும்? இப்போது நான் ஒரு 20 மிளகாட்டம் போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 கிராம் அளவுக்கு வேர் வச்சுருக்கிறேன். அதில் பகுதி 3 கிராம் 6 கிராம் கணக்கு வந்துடும். கடித்த இடத்துல நல்ல நசுக்கி பொடியாக தூவி விட்டால் விஷம் மேலே ஏறாது. வயிற்றுக்குள்ளே சாப்பிட்டா சுத்தமாக யூரின் வழியாகவோ, அதாவது உடலில் எத்தனை ஹோல்ஸ், அதாவது ஹோல்ஸுங்கிறது ஹோட்டை, அந்த கண் வாய், அதாவது வாசல்னு சொல்லுவாங்க, அந்த வாசல் வழியாக எத்தனை வாசல் இருக்கியா ஒரு மனுஷன் சரீரத்தில்னு கேட்டால் இன்னமும் தெரியாதவன் ரொம்ப பேர். 9 வாசல் இருக்குது. அந்த வழியாக அதெல்லாம் வெளியேறிடும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஐயா வெறுப்பில் பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு எலிஜிபிளான சேனலை அழைச்சவங்கிறது உங்களுக்கு எல்லோரும் நல்லா தெரியும். ஒரு ரியல் ஹீரோவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேங்கிறது உங்களுக்கு படித்து படித்து சொல்லியிருக்கேன். நான் பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தால் எப்படி எப்படியோ வாழ்ந்துருக்கலாங்கிறத சொல்லியிருக்கேன். என்னுடைய அன்ன ஆகார விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு போட்டு உடைச்சிருக்கேன். மீண்டும் எனது வயது முதிர்வின் காரணமாக எதையாவது ஜனங்களுக்கு செய்துக்கிட்டே இருக்கணும், அது பதிவாகிட்டே இருக்கணும். இனி அழைக்க போகிறதில்லன்னு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் நிச்சயமாக அழைக்க மாட்டேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்தலாம். கண்டிப்பாக என்னை நேராக சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் இப்போ பெரம்பலூர் மாவட்டம் பேரையூரில் தான் தங்கியிருக்கேன். என் பேரையூர். சில நேரங்களில் கேரளம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இனி கூடுதல் அங்கே தங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இனி அயன் பேரையூர் தான் தங்குமிடம். அதனால் நேராக பார்க்க ஆசைப்படுறவங்க நேரில் வாங்க, இல்லை ஃபோன் மூலமாக அல்லது வீடியோ மூலமாக உங்கள் கமெண்ட்ஸுகளை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை எந்த நேரமும் நீங்கள் கேட்க தயக்கம் வேண்டாம். அதே மாதிரி நம்ம வீடியோவுக்கு கீழே சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அதை அழுத்தி பக்கத்தில் வர பெல் ஐக்கானை அழுத்தி சந்தாதாரர்களாக இருந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் சில ரகசியங்களை, அதாவது சித்த ரகசியங்களை நேரடியாக உங்களுக்கு பப்ளிக்கில் கொண்டு வருவேன். சிவங்கிட்டேயே நேருக்கு நேர் தர்க்கம் பண்ண போகரையா மாதிரி என்னுடைய கேரக்டர் அதுதான். உள்ளது உள்ளபடி, யாருக்கும் பயந்து பேசணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.